Vadachennai படத்தின் இரண்டாம் பாகத்திலிருந்து இயக்குனர் vetrimaaran மற்றும் dhanush ஆகிய இருவருமே வெளியேறி உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. dhanush vetrimaaran காம்போ என்றாலே படம் கன்ஃபார்ம் ஹிட் என்பதுதான் அனைவரும் அறிந்த விஷயம். இதுவரை இவர்கள் கூட்டணியில் வெளிவந்த polladhavan, ஆடுகளம், வடசென்னை, asuran ஆகிய 4 படங்களுமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகின. இந்த படங்களில் வடசென்னை படத்திற்கென ஒரு தனிய ரசிகர் கூட்டமே உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். கேங்ஸ்டர் கதையம்சம் கொண்ட இப்படம் கடந்த 2018ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. மிகப்பெரிய ஹிட்டும் ஆனது. வடசென்னை படத்தில் dhanush உடன் இணைந்து அமீர், சமுத்திரகனி, ஆண்ட்ரியா, daniel balaji என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தனர். மேலும் santhosh narayanan இசை இந்த படத்திற்கு கூடுதல் பலமாக அமைந்தது. அதோடு வடசென்னை படம் முடியும் போதே அதன் இரண்டாம் பாகத்துக்கான லீடு கொடுத்துதான் முடித்திருந்தனர். அதன்படி இரண்டாம் பாகம் dhanush நடித்த அன்பு கதாபாத்திரத்தை பற்றி தான் பேசும் என்றும் கூறப்பட்டது. மேலும் dhanush vetrimaaran இருவருமே தற்போது அடுத்தடுத்த படங்களில் பிஸியாகிவிட்டனர். இந்நிலையில் vetrimaaran உக்கு பதிலாக அவரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய ஒருவர் தான் vadachennai 2 படத்தை இயக்க உள்ளதாகவும், மேலும் dhanush உக்கு பதில் குட் நைட், குடும்பஸ்தன் போன்ற படங்களில் நடித்த நடிகர் மணிகண்டனை வைத்து vadachennai 2 படத்தை உருவாக்க திட்டமிட்டு இருப்பதாகவும் கோலிவுட் வட்டாரத்தில் தற்போது தகவல் பரவி வருகிறது.